மர ஸ்பூன், மர மூடி இதெல்லாம் வாங்கும்போது நம்ம அப்படியே யூஸ் பண்ணக்கூடாதுங்க. இந்த மூடி பார்த்திங்கன்னா நல்லா இருக்குது. இந்த மூடி பார்த்திங்கன்னா உளுத்து போயிருக்குது. இதுக்கு மேலே மறைக்கிறதுக்காக அது எதுலேயோ போட்டு கரைச்சி அது எல்லாத்தையும் கவர் பண்ணி வச்சுருந்தாங்க. நம்ம பொதுவாக உப்பு, ஊறுகாய், மஞ்சத்தூள், மிளகாத்தூள் இதில் எல்லாம் பார்த்திங்கன்னா மர கரண்டி வந்து நம்ம யூஸ் பண்ணுவோம். இது எப்படி சீசன் பண்ணுறதுன்னு காமிச்சிருக்கேங்க. சுடுதண்ணிக்குள்ளே இதை போட்டு நல்லா ஊற விட்டுறணும். அதுக்கப்புறமா அதை எடுத்து சோப்பு போட்டு நல்லா கழுவிக்கணுங்க. நல்லா கழுவி காய வச்சதுக்கப்புறமா ஒரு தண்ணியை மறுபடியும் நல்லா கொதிக்க வச்சு கொதிக்கிற தண்ணிக்குள்ளே இதை போட்டு நல்லா கலக்குங்க. கலர் இன்னுமே எப்படி மாறுதுன்னு பாருங்கள். அது ஒரு வேளை மரத்தோட கலராகவும் இருக்கலாம், இல்லை அது மேலே கொடுத்துருக்கிற வார்னிஷாகவும் இருக்கலாம். ஸோ நம்ம எப்பவுமே இதை யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி தரோவாக நல்லா ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வெயிலில் நல்லா காய வைக்கணுங்க. அப்படி காய வைக்கும்போது அந்த மரத்துக்குள்ளே இருக்கிற வாட்டர் கண்டென்ட் எல்லாமே நல்லா காஞ்சிரும். இல்லைன்னா ஊறுகாய்க்குள்ளே போடும்போது ஃபங்கஸ் வருங்க. இது யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புகிறேன். Thank you.